நடிகர் ரகுமான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு மே இருபத்தி மூணில் அபுதாபியில் பிறந்தார். இவருடைய உண்மையான பெயர் ரசின் ரகுமான். இவர் மலையாளம், தமிழ், தெலுங்கு மொழிப்படங்களில் நடித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் வெளிவந்த கூடுவிடே என்ற மலையாள படம் மூலம் அறிமுகமானார். ரகுமானின் முதல் தமிழ் திரைப்படம் இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகரின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் வெளிவந்த நிலவே மலரே. சஜன் தயாரித்த இப்படத்தில் பேபி சாலினி, நதியா மொய்டு, ரகுமான் மற்றும் மனோரமா ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடித்தனர். இப்படத்திற்கு எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைத்திருந்தார். தொடர்ந்து கண்ணே கனியமுதே, வசந்த ராகம் மற்றும் சிவாஜி கணேசனுடன் அன்புள்ள அப்பா ஆகிய படங்களில் தோன்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் புது புது அர்த்தங்கள், புரியாத புதிர், நீ பாதி நான் பாதி ஆகிய படங்களில் நடித்தார். இவர் தெலுங்கு திரையுலகில் ரகு என்ற பெயருடன் அறியப்படுகிறார். தெலுங்கில் அவர் நடித்த பெரிய வெற்றிகளில் பாரத் பந்த் படமும் ஒன்று. ரகுமான் நடித்த முதல் தெலுங்கு திரைப்படம் ராசலீலா. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வெளியிடப்பட்டது. இவர் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமானின் மனைவி சாயிரா பானுவின் சகோதரி மெக்ருனிஷா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் சுரேஷ் கிருஷ்ணா இயக்கிய சங்கமம் என்ற திரைப்படத்தில் நடித்தார். இது பாரம்பரிய மற்றும் மற்றும் நாட்டுப்புற நடனம் இடையேயான சண்டையை மையமாக கொண்ட கதை. நடிகை விந்தியாவிற்கு இது முதல் படமாகும். இந்த படத்தில் விஜயகுமாருக்கு மகளாக நடித்துள்ளார். ஏ ஆர் ரகுமான் இசையில் பாடல்கள் மிகப்பெரிய வெற்றி பெற்றன. இப்படத்தில் ரகுமான் நடிப்பு அனைவராலும் வெகுவாக பாராட்டப்பட்டது. குறிப்பாக இப்படத்தில் இடம்பெற்றுள்ள மலைத்துளி மலைத்துளி மண்ணில் சங் இந்த பாட்டில் ரகுமான் நடனம் அனைவராலும் ரசிக்கப்பட்டது. இன்றும் இந்த பாட்டை பார்த்தால் மெய்சிலிர்க்கும். பின்னர் ரகுமான் எதிரி, அதாவது இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு திரைப்படத்தில் நடித்தார். ரகுமான் தனது சொந்த குரலில் டப்பிங் செய்த முதல் படமும் இதுதான். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் தெலுங்கில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு ரகுமான் நடித்த தைரியம் என்ற தெலுங்கு திரைப்படம் ஆந்திராவில் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றது. ரகுமான் அதன் பிறகு இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மற்றும் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுகளில் வெளியான ராம் மற்றும் தூத்துக்குடி ஆகிய படங்களில் நடித்தார். பின்னர் பில்லாவில் வில்லனாக நடித்துள்ளார். துருவங்கள் பதினாறு கார்த்திக் நரேன் எழுதி இயக்கிய இந்திய தமிழ் கிரைம் த்ரில்லர் படமாகும். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் வெளியான இத்திரைப்படத்தில் முன்னணி பாத்திரத்தில் ரகுமான் நடித்துள்ளார். ரகுமான் தவிர இத்திரைப்படத்தில் நடித்துள்ள ஏனைய நடிகர்கள் அனைவரும் புது புது முகங்களாக இருப்பினும் இத்திரைப்படம் ஒரு வெற்றி படமாக அமைந்தது. அவரது நடிப்பில் வெளியான புது புது அர்த்தங்கள், சங்கமம், ராம், பில்லா, சிங்கம் டூ, முப்பத்தாறு வயது நிலை போன்றவை சூப்பர் ஹிட் வெற்றி பெற்ற சிறப்பு படங்களாகும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.